ஓம் சாந்தி. குறிப்பில் உள்ள அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம், இரவு வணக்கம் வரப்போகுது. அந்த வகையில் குறிப்பில் உள்ள சேவை செய்த அனைத்து சேவாதாரிகளுக்கும் வணக்கம், ஓம் சாந்தி. Baba வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஹோம்ஒர்க் கொடுத்தார் நமக்கு. வந்து ப்ராக்டிக்கலாக ஆன்மீக வாழ்க்கையில் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்று நமக்கு வந்து முரளியில் வந்து டெய்லி சொல்லுவதுண்டு. இன்னைக்கு ஸ்பெஷலாக சொல்லியிருக்காரு ஹோம்ஒர்க்கு. சினிமா பார்ப்பது பிரம்மகுமாரிகளுக்கு தடை செய்யப்பட்டு இருக்கிறது அப்படின்னு. இது வந்து நிறைய ஆத்மாக்கள் வந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் Baba சொல்றார் வந்து எதுக்காக நமக்கு வந்து நமக்கு பர்டிகுலராக பிகேக்கு வந்து ஏன் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஞான சிந்தனை. இன்னொரு சில பிரதருக்கும் சரி, மாதாசுக்கும் சரி, குமார்களும் சரி, குமாரிகளுக்கும் சரி, நிறைய படம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து Baba வந்து நிறைய கேதர் பண்ணி தான் வந்து இந்த பாயிண்ட்லாம் சொல்றாரு. முரளி வந்து நமக்காக பிரியதர்ஷன் பிரியதர்ஷினி சொல்றாரு. வந்து நிறைய பார்க்குறாங்க படம். அது வந்து அந்த கண்ணு மூக்கு கர்மேந்திரங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இல்லாதான், அதான் உண்மை. நிறைய பேர் வந்து பாடல் பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு அக்கேஷனாக ஒரு அதாவது பாடல் கேட்கலாம், ரொம்ப முடியாத பட்சத்தில் வந்து. ஆனால் அது கூட ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் வரைக்கும். அதுக்கு பிறகுலாம் வந்து 2 வருஷம் 3 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலே ஆனால் அதில் இந்த பக்கமே போகக்கூடாது, சவுண்டு பக்கம் போகக்கூடாது. வந்து நிறைய உதாரணம் இருக்குது. நிறைய ஆத்மாக்கள் வந்து எந்த ஒரு சாதனமும் இல்லாத, அதாவது அறிவியல் சாதனம் இல்லாமல் நிறைய சாதனை படைச்சிட்டு போயிருக்காங்க வந்து. ஸோ அதனால தான் Baba வந்து ஏன் இப்படி சொல்றாருன்னா, அந்த காட்சிகள்லாம் பார்க்கும் போதுல அப்படியே பசுமையாக இருக்கும். அப்படியே வந்து யோகா பண்ண செய்ய முடியாது. மேலே அந்த ஸ்திதி வந்து மேலே போக போகாது, உயர்ந்த ஸ்திதி வராது. முதல்ல சின்ன சின்ன காட்சியெல்லாம் அப்படியே மனதில் பதிஞ்சிடும். பிரம்மா Baba கூட வந்து நியூஸ் மட்டும் பார்ப்பாராம், அந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் படம் பார்த்தது கிடையாது. ஆனால் லௌகிக சாங்கெல்லாம் போட்டு Baba வந்து அதை அந்த சதோ பிரதானத்துக்கு கொண்டு வரத்துக்காக அது பேர் முயற்சி பண்ணாங்க. இப்பெல்லாம் வந்து அது பேர்ல வந்து லௌகிக சாங்கெல்லாம் போட்டு பார்ப்பது கிடையாது. எல்லாம் பிரம்மா பாபாவுடைய குழந்தைகள் எல்லாருமே வந்து பாட்டு எழுதி வந்து இப்போ வந்து ஞானத்தினோட பாட்டு அழகா இப்போ வந்து ஒலிக்கப்படுகிறது. மதுபலம் சரி, நிறைய யூடியூப் சேனல் எல்லாம் வருது.
என்னுடைய இந்த ஆன்மீக வாழ்க்கையில 2015ல வந்து எனக்கு பாபா அவருடைய வீட்டுக்கு அழைச்சாரு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து லௌகிகத்தில் இருக்கும் போதுல நாளைக்கு எக்ஸாம் இருந்தாலும் சரி, நைட்டுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருக்குறேன் வந்து. ஃபர்ஸ்ட் ஷோ, செகண்ட் ஷோ, அவ்வளோ சினிமா பைத்தியம் வந்து. இந்த டிவி சீரியல்லு இதெல்லாம் பார்த்து பார்த்து பார்த்து, அதாவது நம்ம வழி தெரியல, அதான் உண்மை. ஆக்சுவலாக வந்து சரியான மார்க்கம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு யாருமே கிடையாது. அதனால தான் நம்ம வந்து டிவி பழக்கம், சினிமா பார்க்கக்கூடிய பழக்கம், சத்சங் அதாவது சங்க தோஷம், இது போல் நிறைய நம்ம போயிட்டு ஏதோ ஒரு அந்த சேத்துல மாட்டிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பிரம்மகுமாரி இந்த யஜ்யத்துல வந்து நம்ம வந்திருக்கோம். பாபா வந்து எப்படி ஈஸ்வர நியமம் என்னன்னா, ஸ்ரீமத்னா என்ன, தெளிவான ஒரு மார்க்கம் இருக்கும் வந்து. நமக்கு வந்து நாளை சரீரம் விட்டாலும் நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, மேலே போவோம், திரும்பி வந்து சொர்க்கத்துக்கு கீழே வரணும். இப்படி ஒரு அது இருக்கா இல்லையா, ஆனாக்கா நமக்கு வந்து தெரிய வந்து கதி சத்கதி நமக்கு வந்து ஒரு தெளிவான பாதை இருக்குது, அவ்வளவுதான். இந்த பாதை தான் போறதுக்காக இது மாதிரி இந்த சினிமாலாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்த புதுசுல எனக்கு இது போல இருந்தது. இங்க வந்த பிறகு சொன்னாங்க, படம் பார்க்கக்கூடாது, பூண்டு வெங்காயம் முள்ளங்கி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது அங்கே வரக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாருமே வந்து நம்ம என்னை விட மூத்தவங்களா இருக்கிறாங்க வயசுல, என்னை வந்து அண்ணான்னு கூப்பிட்டாங்க வந்து, பாய்ஜி அண்ணான்னு சொல்லிட்டு. ரொம்ப கனிவா இருந்தது அந்த வார்த்தைகள்லாம் கேட்கும் போது. இது ரொம்ப அதாவது லௌகிகத்துல வந்து ஹார்டா பேசுவாங்க எல்லாருமே வந்து, வாடா போடா இது போல பேசக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கும் போது இங்க வரும்போது எல்லாம் அண்ணா இது போல வந்து ஒரு உறவு முறைகள் நல்லா இருந்தது. அந்த பிரம்மகுமாரில் வந்து அந்த பணிவான பேசக்கூடிய அண்ணா, இது பாபா தான் செலக்ட் பண்ணாங்க அப்படி சொல்லிட்டு நான் சொல்லும் போதெல்லாம் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், மொழிகள் எல்லாம், பார்வைகள் எல்லாமே வந்து அவ பிடிச்சிருந்தது. அப்புறம் போக போக வந்து எனக்கு பாபாவே உணர்த்தார் எல்லாமே. எல்லாமே பாபாவே உணர வச்சுதான் என்னை வந்து இந்த யஜ்யத்துல பயணிக்கக்கூடிய பயணம் போய் கொண்டிருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷம் முடிய போது, முடிஞ்சுது. 11வது வருஷம் போயிட்டுருக்கு. வந்த புதுசுல வந்து 2015ல பிப்ரவரி கிடைச்சிது. ஒரு 3-4 மாதம் வரைக்கும் எனக்கு அந்த முதல் படம் பார்த்தது வந்து இந்த ஃபோனில் 13வது நாள் சொல்லிட்டு நம்ம பாபாவுடைய படம் இருக்குது வந்து கர்ம தத்துவ பற்றி. 13வது நாள் சரீரம் விட்ட பிறகு ஆத்மா அந்த 13வது நாள் என்னென்ன கர்ம கணக்கு எப்படி டேலி ஆகுதுன்னு சொல்லி அந்த படம் இருக்கும். 13th டேன்னு சொல்லியிருக்கோம். அது ஒன்று பார்த்தேன். ரெண்டாவது வந்து என் கூட ஒரு ஃப்ரெண்டு இருந்தார், அவர் கூட்டின்னு போனார் வந்து. அவர் சினிமா பார்க்கக்கூடிய பழக்கம். ஒரே ஒரு படம் தான் என்னை கூட்டின்னு போனார், ஓம்ன்ற கன்னடா படம் வந்து.
ராஜ்குமார் நடித்த ஒரு படம் வந்து என்ன ஒரு மேஜிக்னா, கடைசி படம் அதான் வந்து நான் பார்த்த படம் வந்து 2015 சினிமா தேட்டருக்கு கூட்டின்னு போனாங்க வந்து. அப்போ என்னன்னா, அந்த ரவுடியை அடிச்சுட்டு ஒரு ஒரு போர்டு இருக்கும் அந்த இடத்துல வந்து ஹோட்டலில் ஓம்னு இருக்கும் அந்த அதில். எனக்கு அந்த ஃப்ரெண்டு காமிச்சாரு, பாரு நம்மளுடைய பாபாவுடைய சிம்பிள் அங்கே இருக்குது ஓம்னு சொல்லிட்டு. அப்போவே நம்ம பாபா வந்து ஏதோ நமக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஓரளவு புரிதல் இருந்தது. அதோட லாஸ்ட் படம் தான் வந்து. அப்புறமா போக போக நல்லா புரிய வச்சார் பாபா வந்து, எப்படி இந்த படத்தை நம்ம வந்து அந்த உள்ளுக்குள்ள கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, ஐயோ இந்த படத்தை நம்ம மிஸ் பண்றோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்வேன், நான் கம்பெனிலேருந்து நான் பாபாவோட சென்டர் வந்து ஒரு 12 கிலோமீட்டர் இருந்தது. அப்போ வந்து இந்த ப்ரைவேட் பஸ்லாம் வந்து இந்த படங்கள்லாம் போடுவாங்க, தெலுங்கு படம் தமிழ் படம்லாம் போடுவாங்க. அப்போல்லாம் நான் செக் பண்ண வந்து இந்த டிவி மேலே எனக்கு நாட்டம் போகுதா, அந்த ஈர்ப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேன். அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், கையில் ஃபோன் இருக்கும், முரளி படிப்பேன் நான் வந்து. என்னோட சிதி அங்கே பார்க்கக்கூடிய பழக்கம் போகுதா இல்லை முரளி மேலே போகுதான்னு சொல்லிட்டு இப்படியாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே நான் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். குறிப்பிட்ட டைமில் வந்து அந்த படம் பார்க்கக்கூடிய அந்த நாட்டம் எனக்கு போகவே இல்லை. முரளி மேலே தான் எனக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. ஒவ்வொரு பாயிண்ட்டும் பாபா படிக்க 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 அந்த அந்த படம் பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டில் அது போயிடுச்சு. ஏன்னா பாபா இப்படி தான் நான் வந்து அந்த படம் பார்க்கக்கூடாத வாய்ப்பே எனக்கு உருவாக்கலை. முரளி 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 சிந்தனை பண்ணுறது இது போல நான் அந்த பிஸியாக இருந்துட்டேன். அப்புறமா நாளடைவில் போகும்போதுல நமக்கு யார் சிஎம்மு யார் பிஎம் கூட தெரியாத ஒரு 2-3 வருஷம் பாபா என்ன அழகாக அந்த அந்த உள்முகமாக அந்த என்ன சொல்லுவாங்க, சுரங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உள்ள அந்த மலை குகைகள் இருந்தேன் நான் வந்து. எதுவுமே தெரியாது வெளி உலகம். அவ்வளோ அழகாக என்ன பாபா வச்சிருந்தார். அப்படியே ஸ்திதி வந்து அப்படியே பூ போல வச்சிருந்தார் பாபா வந்து 2015 to 17 வரைக்கும். அப்புறமா நிறைய கீதனுடைய புக்கு நிறைய படித்தேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் வந்து. தாதிங்களுடைய கிளாஸு, தீதிங்களுடைய கிளாஸு, பகவத்கீதை, உஷா தீதி பேசியிருப்பாங்க, பகவத்கீதைன்னு சொல்லிட்டு 6 சாப்டருக்கு வந்தது. அதெல்லாம் கேட்க கேட்க மோசல உலக இந்த லௌகிக அந்த படமே வந்து அது மேலே நாட்டமே கிடையாது வந்து. இன்றளவும் சரி, இப்போ கூட சரி, அந்த படத்தினுடைய பக்கமே எனக்கு வாசனை இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு நாமளே ஒரு பெரிய ஒரு எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தை நடிச்சிருக்கோம், இந்த எல்லைக்குட்பட்ட நாடகத்தில் வந்து என்னன்னு சொல்லிட்டு அந்த வைராக்கியம் இருக்குது, எப்பயுமே இருக்கும். ஆனால் என்ன ஒன்றா ஒரு லௌகிக நம்ம கூட வேலை பார்க்குறவங்க கூட நான் அந்த கேட்பாங்க வந்து, இது படம் பார்க்கறது கிடையாது, ஒரு வெளியில சாப்பிட்றது கிடையாது, அப்புறம் எதுக்காக தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து பாபா வந்து அந்த சக்தி கொடுத்துருக்காங்க, அந்த தாங்கக்கூடிய சக்தி பாபா எனக்கு கொடுத்துருக்காங்க. எதை சொன்னாலும் வந்து ஓகே, அது குழந்தைக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு ஸ்திதியை வந்து உயர்ந்த ஸ்திதி கொண்டு வந்துடுவேன். ஸோ இதுதான் என்னுடைய ஒரு அனுபவம். எனக்கு வந்து இந்த படம் பார்க்கக்கூடிய வாய்ப்போ, ஆனால் சின்ன சின்ன நியூஸ் மட்டும் தெரிஞ்சுங்க, எங்கெங்கே ஏதாவது எர்த்துக்கு ஒர்க் நடக்குதா, வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அந்த ஒரு நியூஸ் பிரம்மா Baba எப்படி செஞ்சாரோ அதே போல் நான் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து, ஏன்னா யோகா செய்யறதுக்கு அப்போ தான் நம்ம செய்ய முடியும் வந்து. இப்போ அமெரிக்காவில் யூஎஸ்ஏல வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த நியூஸ் வந்து நம்ம ரொம்ப உதவி செய்யும். அதனால் அந்த ஆத்மாக்களுக்கு நம்ம வந்து நம்ம அழகாக யோகா செய்யறதுக்காக அது நியூஸ் மட்டும் பார்த்துக்குவேன். மற்றபடி சினிமா தேட்டர் போனதே கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்களே கூட இந்த ஆடியோ கேட்டுட்டு கூட நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை ஷேர் செய்யலாம் குரூப்பில். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம், இரவு வணக்கம் வரப்போகுது. அந்த வகையில் குரூப்பில் உள்ள சேவை செய்த அனைத்து சேவாதாரிகளுக்கும் வணக்கம், ஓம் சாந்தி. Baba வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஹோம்ஒர்க் கொடுத்தார் நமக்கு வந்து. ப்ராக்டிக்கலாக ஆன்மீக வாழ்க்கையில் வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்று நமக்கு வந்து முரளியில் வந்து டெய்லி சொல்வது உண்டு. இன்னைக்கு ஸ்பெஷலாக சொல்லியிருக்காரு ஹோம்ஒர்க்கு.